Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருவலஞ்சுழி 85ல 1. திருச்சிற்றம்பலம். விண்டலால் மலரவ்வ விரைய நாறு தண்டேன் விம்மி வண்டெலாம் நசையால் இசைப்பாடும் வலஞ்சுழி தொண்டலாம் பரவும் சுடர் போல் ஒளியீர் சொல்லீர் பண்டொலும் பழித்தேத்தொலி பாடல் பயின்றதே. மொட்டுக்கள் விரியவும் வண்டுகள் வட்டமிட்டு இசைப்பாடும் வலஞ்சுழியில் தொண்டர்கள் போற்ற ஒளியாக விளங்கும் பெருமானே, கையில் கபாலத்தை எடுத்து பிச்சை எடுக்க ஆடி பாடி செல்வது எதனாலோ? பாரால் வெண்குரு கும்பகுவாயான நாரையும் வாரல் வெண்டீரை வாயிரை தேரும் வலஞ்சுழி மூரல் வெண்முறுவல் நகு மெய்யொளியீர் சொல்லீர் ஊரல் வெண்டலை கொண்டுல கொக்குவும் அழன்றதே. கொக்கும் நாரையும் நீர்நிலையில் இரையை தேடும் வலஞ்சுழியில் தலை மாலையோடு விளங்கும் பெருமைக்குரியவனே, கபாலம் ஏந்தி பிச்சை எடுத்து திரிவது எதனால்? கிண்ண வண்ண மலரங்கிளர் தாமரை தாதலாய் வண்ண நுண்மணன் மேலனம் வைகும் வலஞ்சுழி சுண்ண வெண்பொடி கொண்டு மெய் பூச வல்லீர் சொல்லீர் விண்ணவர் தொழ வெண்டலையீர் பலி கொண்டதே. மணல் மீது பரவி அன்ன பறவைகள் திரியும் திருவலஞ்சுழியில் வெண்கொடியை மேனியில் பூசும் பெருமானே, கபாலம் ஏந்தி பிச்சை எடுக்க செல்வது எதனால்? கோடலா நிறையக்வ வலம் மலரும் குழி மாடலாம் அலிநீர் மணநாறும் வலஞ்சுழி சேடலாம் உடையீர் சிறுமான் மறியீர் சொல்லீர் நாடலாம் அரியத் தலையில் நரவேற்றுதே. குவளை மலர்கள் நறுமணம் வீசும் பெருமானே, மானை கையில் ஏந்தி பிச்சை எடுக்க திரிவது எதனால்? கொல்லை வென்ற புனத்திற் குரு மாமணி கொண்டு போய் வல்லை நுண்மணன் மேலனம் வைகும் வலஞ்சுழி முல்லை வெண்முறு வண்ண கையொலியீர் சொல்லீர் சில்லை வெண்டலையீர் பலி கொண்டழல் செல்வமே. மணிகளை மணலாக பரவியிருக்கும் அன்னப்பறவைகள் விளங்கும் வலஞ்சுழியில் பிச்சை பாத்திரம் ஏந்தி திரிவது பெருமையோ? பூச நீர் பொழியும் புனர் பொன்னியீர் பன்மலர் வாச நீர் குடைவாரிடம் தீர்க்கும் வலஞ்சுழி தேசநீர் திருநீர் சிறுமான் மறியீர் சொல்லீர் ஏச வெண்டலையீர் பலி கொள்வ திலாமே.
பூச நாட்களில் காவேரி ஆற்றில் அபிஷேகம் பெறும் செல்வம் மிக்க திருவலஞ்சுழி பெருமானே, மானை கையில் கொண்டு பிச்சை எடுக்க செல்வது எதனால்? கந்த மாமலரோடு சந்தோடு காரகில் உந்த தமிழில் வந்த நீர்க்குடை வாரிட தீர்க்கும் வலம் சுழி அந்த நீர் முதநீர் நடுவாம் அடிக்கேல் சொல்லீர் பந்த நீர் கருதாதுலர் தீர் பழி கொள்வதே. சந்தன மரங்களும் அகிலும் வளரும் மகிமை மிக்க காவேரியில் நீராடி அடியார்கள் வணங்கும் தாங்கள் மண்ணீரை மறந்து பிச்சை எடுக்க செல்வது எதனால்? தேனுற்ற நறுமாமலர் சோலையில் வண்டினம் வானுற்ற நசையாலிசை பாடும் வலஞ்சுழி காணுற் களிறுற்றுணுரீர் போர்க்கவலீர் சொல்லீர் ஊனுதர் தலை கொண்டுள கொக்குவாம் உழன்றதே. தேனும் நறுமணம் மிக்க சோலைகளில் வண்டுகள் இசை பாடும் திருவலம் சுழியில் யானையில் தோலை போர்த்திய பெருமானே, பிச்சை பாத்திரம் ஏந்துவது எதனால்? தீர்த்த நீர் வந்திழிர் புனர் பொன்னியீர் பன்மலர் வார்த்த நீர்க்குடை வாரிடர் தீர்க்கும் வலம் சுழி ஆர்த்து வந்தரக்கனை அன்றடர் தீ சொல்லீர் சீர்த்த வெண்டலையீர் பலி கொள்வதும் சீர்மை. புனித தீர்த்தங்கள் வருவதால் நல்ல மனம் வீச விளங்கும் காவேரி பாயும் வலம் சுழியில் ராவணனின் ஆணவத்தை அடக்கிய பிரானே, நான்முகனின் தலையை பிச்சை பாத்திரமாக ஏந்தி செல்வது எதனால்? ஊரம் அனும் சடையீர் விடையீரும் தின்னருள் வரமனும் பெறலாவது மெந்தை வலஞ்சுழி பிரம்மனும் திருமாலும் அலர்பரியீர் சொல்லீர் சிரமென்னும் கழநீர் பழிவேண்டிய செல்வமே. செஞ்சடை கொண்டவனே, காளை வாகனனே, வலம் சுழி பெருமானே, எம் தந்தையே, தங்களிடம் நான்முகனும் பிரம்மனும் வணங்கி நிற்கும் போது பிச்சை பாத்திரம் ஏந்தி செல்வது ஏன்? வீடும் நாணமும் வேண்டு திரள் விரல் தங்களால் வாடின் நாணமென்னாவது மெந்தை வலம் சுழி நாடி ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டிசை பாடும் நாணம் வல்லார் அடி சேர்வது நாணமே. எம் தந்தை வலம் சுழிநாதரை மனதால் வணங்கி இசையோடு இந்த பாடலை பாடுபவர்கள் உயர்ந்த நாணம் பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.